அங்க இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கு ஆயிரக்கணக்கான வீடுகளை கட்டி கொடுத்து அந்த வீட்டில் ஒளியேற்றி வைத்த மோடியை பார்த்து இந்த குறுமதியாளர் வக்ர புத்தி கொண்ட மு க ஸ்டாலின் அவர்கள் நீங்க வந்து இவர் வந்து வேடந்தாங்கல் பறவை அப்படின்னு சொல்றது அவருடைய காழ்ப்புணர்ச்சியும் சீழ்பிடித்த மனதையும் கேடுகட்ட சிந்தனையும் தான் இது காண்பிக்கின்றது. அதனால்தான் மரியாதைக்குரிய இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்கள் இவர் எலி வலையில இருக்கிற பொ பொந்துல இருக்கக்கூடிய எலி, இவரு பெருச்சாளி, ஊழல் பெருச்சாளியை வேற என்னங்க சொல்ல முடியும்?
இல்ல, கோபாலபுரத்துல இருக்கிற பெருச்சாலி.
கோபாலபுரத்துல இருக்கிற பெருச்சாளி. அதனால இவங்களை வந்து இந்த மாதிரி பேசினாதான் இவங்க அடங்குவாங்க. ஏற்கனவே பல்லளிச்சிட்டு ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு பாருங்க அப்படின்னு சொன்னதுக்கு தான் இளம் சிங்கம் அண்ணாமலை வாட்ச்மேன் வேலைக்கு கூட அன்பிட் இந்த ஆளு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஒரு அந்த கவுன்சிலர் ஆபீஸ்ல இருக்கிற பியூன் போய் எப்பா இந்த தண்ணி இறைக்கணும் மோட்டர் ஆன் பண்ணுன்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. ஒரு கவுன்சிலர் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய பியூன் செய்ய வேண்டிய வேலையை முதல்வர் செய்யறாரு. அதனால அவருக்கு எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை பாராட்டணும், எதை விமர்சிக்கணும் என்பது கூட பகுத்தாய்ந்து பார்க்கக்கூடிய மனோநிலையில் இல்லாமல் இருக்கின்றார் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. இந்த மே பதினேழு அப்படின்னு வச்சிருக்கிறதுக்கு பதிலாக ஏப்ரல் ஒன்னு முட்டாள்கள் தினம், முட்டாப்பயல இயக்கம் அப்படின்னு வச்சிருந்தா இன்னும் சரியா இருந்திருக்கும். ஏன்னா அவர் வந்து நான் பெரியாரின் தொண்டன், நான் பெரியார் வழி வந்தவன். ஏன்னா பெரியார் வழி வந்தவன்னா அவர் முட்டாப்பைய தான் வேணும்னாரு. நீங்க பாத்தீங்கன்னா இந்த திருமுருகன் காந்தி, இந்த ஏப்ரல் ஒன்னு திருமுருகன் காந்தி, இந்த அப்புறம் அந்த வாடகை ஓலா யூபர் வாயர்கள், சீப்பு செந்தில், அப்புறம் நக்கீரன் கோபால், அந்த மாதிரி இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிஜேபியை சொப்பனத்துல எழுப்பி கேட்டா கூட நீங்க அவன் தூங்கிட்டே இருக்கும்போது என்னன்னு கேட்டா பிஜேபி ஒழிக பிஜேபி ஒழிக அப்படிங்கிறதே அவனுடைய வேலையாகி போச்சு. ஆனா நாம இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி நடந்த பிரச்சனையோட நீட்சியா போன வருஷம் கூட சிலிண்டர் வெடிச்சிடுச்சு, அந்த ஊரே சுடுகாடாகி ஆயிரம் பேர் செத்தாதான் இவனுங்க வந்து ஆமாங்க அங்க குண்டு வெடிச்சிருச்சுங்க தீவிரவாதி இருக்காங்கன்னு ஒத்துப்பாங்களா? என்ஐஏ வந்து எங்க தேடினாலும் கடைசியில போய் கோட்டமேட்ல போய் நிக்கிறாங்க. அந்த அளவுக்கு நீங்க கோயம் மெட்ராஸ்ல மண்ணடியும் கோயம்புத்தூர்ல கோட்டமேடும் தீவிரவாதிகளின் சரணாலயமாக இருக்கின்ற காரணத்தால் இதை பேசாம வேற என்னத்தை பேசுவீங்க? ஸ்னேக் பாபு என்கிற சேகர் பாபு இங்க மீனம்பாக்கம் ஏர்போர்ட்ல போய் அந்த பஸ் எடுத்துக்கிட்டு போய் ஒரு பிடிசி பஸ் எடுத்துக்கிட்டு போய் அந்த பஸ்ல வரவங்களுக்கு அந்த இதுல மீனம்பாக்கம் ஏர்போர்ட்ல இருந்து வெளில வர உக்ரைன் மாணவர்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் பொக்கே கொடுத்து ஸ்டாலின் தான் உங்களை மீட்டு கொண்டு வந்தாருன்னு சொல்லுங்க, பேட்டி கொடுக்கும் அதையும் பார்த்திருப்பீங்க, உங்களை தமிழக முதல்வர் தான் மீட்டுட்டு வந்தாருன்னு சொல்லுங்க அப்படிலாம் சொல்லக்கூடிய ஒரு சீப்பான அரசியல் பண்ணக்கூடிய நாகரிகமற்ற கும்பல், நாகரிகத்தின் தொட்டிலாக திகழக்கூடிய பாஜகவின் முகமாக திகழக்கூடிய அண்ணாமலையும் மோடியையும் கேவலமாக வக்கரமா பேசுறதுங்கிறது அவங்களுடைய தரத்தை காண்பிக்கின்றது. திமுக கை நீட்டி வாங்கி தானே நீ வந்து ஒரு சான் வைத்த கழுவுற, நீ திமுக கிட்ட நீ கை கைக்கூலியாக திமுக ஒரு அடியாள் வேலை தானே இந்த சீப்பு செந்திலும் இந்த ஆளும் திருமுருகன் காந்தி போன்றவர்களும் செய்யறாங்க. அதாவது சூரியனை வந்து நீங்க கையால மதிக்க முடியாது, மறைக்க முடியாது. நான் சூரியன்னா இந்த உதயசூரியன் சின்னத்தை வச்சிருக்கிற இந்த கொள்ளக்கூட்டத்தை சொல்ல.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம் புதியது நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக பிரச்சார பிரிவு அணியின் மாநில செயலாளர் திரு Omampuliyur Jayaraman அவர். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். கோவையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் தீவிரமாக ஈடுபட்டுட்டு வராரு. நேற்று மாலை வந்து மே பதினேழு இயக்கத்தைச் சேர்ந்த திருமுருகன் காந்தி வந்து அந்த இடத்துல வந்து பிரச்சாரம் பண்றாரு. கோவையில் பாஜகவினர் வந்து அந்த இடத்துல போயிட்டு பிரச்சாரம் பண்றதை வந்து தடுக்கிறாங்க. பாஜகவினருக்கு என்ன பயம் வந்துருச்சா?
கேட்ட கேள்வி நல்ல கேள்வி தான். இந்த மே பதினேழு அப்படின்னு வச்சிருக்கிறதுக்கு பதிலாக ஏப்ரல் ஒன்று முட்டாள்கள் தினம், முட்டாப்பயலுக இயக்கம் அப்படின்னு வச்சிருந்தா இன்னும் சரியா இருந்திருக்கும். ஏன்னா அவர் வந்து நான் பெரியாரின் தொண்டன், நான் பெரியார் வழி வந்தவன். ஏன்னா பெரியார் வழி வந்தவன்னா அவர் முட்டாப்பைய தான் வேணும்னாரு. அதனால அதுக்கும் ஒரு காரணம் முட்டாப்பையன்னு வச்சுக்கலாம். ரெண்டாவது வந்து ஒரு ஜனநாயக உரிமையை மறுத்து நீங்க வந்து பாஜகவை வேறறுப்போம் தமிழகத்தை காப்போம் ஏதோ இந்த மாதிரி ஒரு கோஷத்தை வச்சுதான் அந்த ஆள் பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறான்.
வீழட்டும் பாஜக வெல்லட்டும் தமிழ்நாடுன்னு சொல்லி
ஆஹ் வீழட்டம் பாஜக வெல்லட்டம் தமிழ்நாடு. நீங்க தான் தமிழ்நாட்டுல பிஜேபியே இல்ல, நோட்டாக்கு கீழே இருக்கு, எங்க இருக்கு பிஜேபி, ஒத்த ஓட்டு பிஜேபி, இதெல்லாம் நீங்க சொல்லி சொல்லி பார்த்து அலுத்து போய், அதாவது சூரியனை வந்து நீங்க கையால மதிக்க முடியாது, மறைக்க முடியாது. நான் சூரியன்னா இந்த உதயசூரியன் சின்னத்தை வச்சிருக்கிற இந்த கொள்ளக்கூட்டத்தை சொல்ல நான் சொல்லல, உதிக்கின்ற சூரியனை நீங்க காலையில ஆறு ஆறே கால் மணிக்கு உதிக்கின்ற சூரியனை நீங்க கையை வச்சு மறைக்க முடியாது. இந்த சூரியனை இப்ப தாமரை மறைக்க தான் போகுது. இந்த உதயசூரியன் திமுகவை கண்டிப்பா இந்த நாற்பது இடத்துலையும் தோற்கடிக்கப்பட்ட அரசியல் ரீதியாக திமுக வீழ்த்தப்படத்தான் போகின்றது. ஆனா இவங்க வந்து வீழட்டம் பிஜேபி வெல்லட்டம் தமிழகம் அப்படிங்கிற கோஷமே பிஜேபியை பார்த்து மிரட்சியில மெல்ல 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 மக்கள் பாஜகவை நோக்கி சாரி சாரியாக சென்று கொண்டிருக்கின்றார்கள் அப்படிங்கிறத உணர்ந்துதான் பிஜேபியை ஆதரிக்கிறவன்லாம் பிஜேபி ஜெயிக்கும்னு நம்புறானோ இல்லையோ, பிஜேபியை எதிர்க்கிறவன், பிஜேபியை முரட்டுத்தனமா கண்மூடித்தனமா கூலிக்கு எதிர்க்கிறவன், கான்ட்ராக்ட் லேபர் மாதிரி எதிர்க்கிறவன், ஓலா யூபர் வாயர்கள் பிஜேபிக்கு எதிராக செயல்படுறவன் அத்தனை பயல்களுக்கும் பிஜேபி மேல ஒரு பயம் இருக்கு. ஆனா பிஜேபியில க பிஜேபிக்காக களத்துல வேலை செய்யறவனுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையை காட்டிலும் பிஜேபிக்கு வாக்களித்து பிஜேபியை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற ஒரு வேட்கை இருக்கக்கூடியவனை தாண்டி நீங்க பாத்தீங்கன்னா இந்த திருமுருகன் காந்தி, இந்த ஏப்ரல் ஒன்று திருமுருகன் காந்தி, இந்த அப்புறம் அந்த வாடகை ஓலா யூபர் வாயர்கள், சீப்பு செந்தில், அப்புறம் நக்கீரன் கோபால், அந்த மாதிரி இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிஜேபியை சொப்பனத்தில் எழுப்பி கேட்டால் கூட நீங்கள் அவன் தூங்கிட்டே இருக்கும்போது என்னன்னு கேட்டால் பிஜேபி ஒழிக பிஜேபி ஒழிக அப்படிங்கிறதே அவனுடைய வேலையாகிப்போச்சு. அந்த அளவுக்கு பயத்தில் இருக்காங்க. தோல்வி பயம் பிஜேபிக்கு அல்ல, உங்களுக்கு உறுதியாக தெரிவிச்சுக்கிறேன். பிஜேபி ஜெயிக்க கூடாதுங்கிறதுக்காக திமுக செய்யக்கூடிய சூழ்ச்சிகள், திமுக திமுக செய்யக்கூடிய தந்திரம் தான் திருமுருகன் காந்தியை களத்துல இறக்கி அங்க கலவரத்தை தூண்ட பாக்குறாங்க. தொண்ணூத்தி எட்டுல குண்டு வெடிச்சது. அதிமுக கூட்டணி வந்து பிஜேபி ஜெயிக்குங்கிற ஒரு ஸ்டேஜ் வரும்போது அங்க குண்டு வெடிச்சது. இந்த அந்த குண்டு வெடிக்கிறதுக்கு காரணமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அந்த உக்கடம் பகுதியில கோட்டைமேடு பகுதியில போட்டிருந்த செக் போஸ்ட் எடுத்ததுதான் பிரச்சனை.
இல்ல அதையும் அவங்க வந்து அந்த களத்துல வந்து கேள்வியே எழுப்புறாங்க. ஓகே, குண்டு வெடிப்பு சம்பவம் வந்து நடந்துருச்சு. இப்போ ஆரண புண்ணையா இவங்க கிளறி விட்டுட்டு இருக்காங்க அப்படின்றத கேட்குறாங்க.
ஒருத்தன் வந்து கடந்த காலத்திலிருந்து கற்ற பாடத்தை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் நடக்காதவன் நடக்காத குடும்பமோ நாடோ மனிதனோ உருப்பட்டதாகவே சரித்திரம் அல்ல. அந்த புண்ணை கிளறி அந்த நாத்தத்தை நம்ம மோந்து பார்க்கணுங்கிற ஆசை நமக்கு கிடையாது. அந்த வக்கரம் வந்து அப்படி சொல்றவன் எவனாவது நீங்க அவன்கிட்ட கேளுங்க, அப்ப ஏன்டா ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி நீ ஏன்டா இதுக்கு போற, மனு நீதி நீ ஏன்டா போற, இருநூறு வருஷம் முன்னாடி ஏன்டா நீ அந்த காலில் மிதிச்ச நரகளை எடுத்து ஏன்டா மோந்து பாக்குற, எங்களை படிக்க விடல, காதுல ஈயத்தை காத்தி ஊத்திட்டான் அப்படின்லாம் ஏன்டா புழு விட்டு திரியிற அப்படின்னு யாரும் அவன்கிட்ட கேட்கல. ஆனா நாம இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி நடந்த பிரச்சனையோட நீட்சியா போன வருஷம் கூட சிலிண்டர் வெடிச்சிடுச்சு, அந்த ஊரே சுடுகாடாகி ஆயிரம் பேர் செத்தாதான் இவனுங்க வந்து ஆமாங்க அங்க குண்டு வெடிச்சிருச்சுங்க தீவிரவாதி இருக்காங்கன்னு ஒத்துப்பாங்களா? தீவிரவாதிகளை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்பதுதான் ஒரு நாட்டுப்பற்று மிக்க ஒரு குடிமகனின் அடிப்படை கடமையாக இருக்க முடியும். ஆர் எஸ் எஸ் வழி வந்த பாஜகவில் பய பிரயாணிக்கும் அனைவருமே இந்த தேசத்தை நே நேசிப்பவர்கள். அதுக்காக வெளில இருக்கிறவங்க எல்லாம் அப்படி இல்லைன்னு சொல்லவில்லை, வெளியில இருக்கிற பல பேரும் நேசிக்கிறாங்க. ஆனால் அவர்களை காட்டிலும் இந்த நாட்டிற்காக வேலை செய்து இந்த நா இந்த நாடு உயர வேண்டும், இந்த நாட்டு மக்களின் வாழ்வாதாரம் உயர வேண்டும் என்று வேலை செய்யும் அனைவரும் அங்க வந்து வேறு ஏதாவது அசம்பாவிதம் நடந்து விடக்கூடாதே என்ற அச்சத்தினால்தான், அதுவும் வந்து உங்களுக்கு ஒரு ஒன்றரை வருஷம் கூட ஆகல அந்த சிலிண்டர் குண்டுன்னு பம்மாத்து சொல்லி என்ஐஏ வந்து எங்க தேடினாலும் கடைசியில போய் கோட்டமேட்ல போய் நிக்கிறாங்க. அந்த அளவுக்கு நீங்க கோயம் மெட்ராஸ்ல மண்ணடியும் கோயம்புத்தூர்ல கோட்டமேடும் தீவிரவாதிகளின் சரணாலயமாக இருக்கின்ற காரணத்தால் இதை பேசாம வேற என்னத்தை பேசுவீங்க? இருக்கிற பிரச்சனையை பேசித்தானே ஆகணும். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, அந்த தீவிரவாதத்திற்கு துணை போகும் விதமாக நீங்க ஏங்க புண்ணை நோண்டி பாக்குறீங்க அப்படிங்கிறான். ரோட்ல வந்து நின்றுட்டு பிஜேபிக்கு ஓட்டு போடாத, நீ வேணா முடிஞ்சா நீ திமுக ஓட்டு போடுன்னு சொல்லக்கூடிய தைரியம் திராணி தெம்பு இருந்தா நீ பேச. திமுக கை நீட்டி வாங்கி தானே நீ வந்து ஒரு சான் வைத்த கழுவுற நீ.
திமுக கிட்ட நீ கை கைக்கூலியாக திமுக ஒரு அடியாள் வேலை தானே இந்த சீப்பு செந்திலும் இந்த ஆளும் திருமுருகன் காந்தி போன்றவர்களும் செய்யறாங்க.
இல்ல, கோவையில அந்த பத்திரிகையாளர் அந்த செந்தில் அவர்களும் வந்து அண்ணாமலைக்கு எதிராக வந்து பிரச்சாரத்துல ஈடுபட்டிருக்காரு.
எனக்கு அதாங்க ஆசை.
அவர்தான் அவர் தான் வந்து அந்த கோவை சம்பவத்தை ஏன் இப்போ பேசுறீங்கன்றத கேள்வியா எழுப்பியிருந்தாரு.
அந்த நபருக்கும் சேர்த்து தான் சொல்றேன். இந்த ஆள்லாம் நடுநிலைவாதி, இவன்லாம் ஊடகவியலாளர், இவன் அவன் நான் சொல்றது நான் சொல்றேன்னு யாராவது வருத்தப்பட்டீங்கன்னா தாராளமா வருத்தப்பட்டுங்க. நான் அந்த மாதிரிலாம் ஆள் பார்த்தெல்லாம் வந்து மரியாதை எல்லாம் கொடுக்க முடியாதுங்க. யாருக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அவனுக்கு அந்த மரியாதை தான் கொடுக்கணும். எவனுக்கு என்ன மொழி புரியுமோ அந்த மொழியில தான் அவனை பேசணும். இந்த சீப்பு செந்தில் மாதிரி ஆள்லாம் வாய் வியாபாரி, ஓலா யூபர் வா வண்டி மாதிரி இவனுங்கெல்லாம் வாடகை வாயர்கள். இவனுங்கெல்லாம் இருநூறு ரூபாய்க்கு ஏற்கனவே டிவி நெறியாளராக இருந்த போது இவரெல்லாம் நீங்க எழுத்து கேள்வி கேட்டீங்கன்னா, நீங்க இவங்களெல்லாம் வந்து வாயை அடைக்கிற மாதிரி நீங்க செமுட்டி அடி பதில் சொன்னீங்கன்னா அடுத்த நிகழ்ச்சிக்கு கூப்பிடவே மாட்டான். என்ன மா வெங்கடேசனா இந்த மாதிரி பல பேரை வந்து இவங்களுக்கெல்லாம் பயம். என்ன பயம்னா உண்மை மக்கள்கிட்ட போய் சேரக்கூடாதுங்கிற ஒரே பயம்தான். இந்த சீப்பு செந்தில், குணா, இந்த news பதினெட்டுல இருக்கிற பயலுக எத்தனை பேருக்கும் இந்த இந்த எல்லாருக்குமே இதே ஒரு மனோபாவத்துல இருக்கிறதுனால இவங்கெல்லாம் திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய ஓப்பனா வந்து இவங்கெல்லாம் செயல்படுறாங்க. அதனால இதெல்லாம் கண்டிக்கத்தக்கது. இவங்கெல்லாம் நேர்மையாளர், நடுநிலையாளர் யாராவது சொன்னாங்கன்னா நம்ம வாயால மட்டும் சிரிக்க முடியாது. திருமுருகன் காந்தி கோயம்புத்தூர்ல கலவரத்தை உருவாக்குவதற்காக வேலை செய்கின்றார். அங்க அடிதடியை ஏற்படுத்தி தேர்தலை ஒட்டி போட்டு நாம தேர்தலை தடுத்துடலாம்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் பை எலெக்ஷன் வந்ததுன்னா வழக்கம் போல நம்ம கள்ள ஓட்டு போட்டுக்கலாம்.
இல்ல, அந்த திருமுருகன் காந்தின்றவரு இவ்- இவ்வளோ நாளா வந்து சமூகத்தில் தமிழகத்தில் இவ்வளோ பிரச்சனை நடக்குது, அப்பெல்லாம் குரல் கொடுக்காத அவர் வந்து இப்போ கோவையில போயிட்டு பிரச்சாரம் பண்றது என்ன?
அவருக்கு வந்து மே மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் செலக்டிவ் அம்னிஷா நோய் வந்துருச்சு. அது வரைக்கும் தான் ஆறு அறிவோடு இருந்தாரு. மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் தான்.
இப்போ அதே அந்த கோவன் போன்ற ஆட்கள்லாம் வந்து இப்போ பாடல்லாம் வேற வெளியிட்டு இருக்காங்க.
ஆணியை புடுங்க வேண்டாம் அப்படின்னு அந்த அதாங்க நம்ம இவனுக்கெல்லாம் பப்ளிசிட்டி கொடுக்குறோமோ, இந்த சில்லற பயல்களுக்கெல்லாம் நம்ம பப்ளிசிட்டி கொடுக்குறோமோன்னு தோணுது.
ஆனியன்.
ஏன்னா நம்மளை வெறுப்பேற்றி தான் இவனுக்கு பேச வச்சு இவனுங்க அந்த அதுல வந்து அந்த குளிர் காஞ்சி தான் இவனுக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. அதனால ஆனா நம்மளால இவங்களை கடந்து போகவும் முடியல. இவங்க சோசியல் மீடியால ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான முயற்சியில இந்த கோ இந்த கோவன் போன்றவர்களும் சீப்பு செந்தில் போன்றவர்களும் இந்த திமுக அடியாள் திருமுருகன் காந்தி போன்றவர்களும் புதுகை பூபாலம்னா பூபாலனா அவனை பத்தி என்னென்னமோலாம் வருது. அவனோட இதெல்லாம் அந்த கந்தசஷ்டி கவசத்தை ஏத்துனவன் தான் யாரையோ அவங்க வீட்டுல தள்ளிட்டு போயிட்டாங்கலாம் சொல்றாங்க. அதெல்லாம் விடுங்க, நாம அதெல்லாம் போய் பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை. ஆனா இவங்க அத்தனை பேருமே ஒரு ஹிடன் அஜெண்டாவோட செயல்பட்டு அண்ணாமலை வெற்றியை வேண்டுமானால் இவர்களால் தள்ளி போட முடியும். ஆனால் அண்ணாமலையின் வெற்றியை இவர்களால் தடுக்கவே முடியாது. இவங்க ஒரு இடைத்தேர்தல் மாதிரி அதை கொண்டு போயிட்டு கள்ள ஓட்டு போட்டு திமுகவை ஜெயிக்க வைக்கணுங்கிறதுக்காக தான் அங்க கிரவுண்ட்ஸை ப்ரிப்பேர் பண்றாங்களோங்கிற டவுட் எனக்கும் வருது. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பலரிடம் பேசியதிலிருந்து நானும் புரிந்து கொண்டது இதுதான். அதனால ஒருவேளை தேவைன்னா நான் உங்களுக்கு இதோட இன்னொன்னு சொல்றேன்.
சிதம்பரத்துல போய் தேசிய வாக்காளர் பேரவை சார்பா பெரியவர் குரு சுப்பிரமணியம் பண்ருட்டிக்காரர் போய் வேலை செஞ்சாரு. எனக்கும் பர்சனலா அவரை பழக்கம் உண்டு. அங்க வந்து விடுதலை சிறுத்தைக்காரன் இவரை ரோட்ல இழுத்து போட்டு அடிச்சு, நீ பிஜேபிக்கு டைரக்டா போய் ஓட்டு கேளேண்டா அப்படின்னா அவர் அடாப்படான்லாம் வயசுக்கு கூட மரியாதை கொடுக்காம பேசினான். எனக்கு பாலாஜி உத்தம ராமசாமியிலேருந்து இந்து முன்னணிக்காரங்கள்லேருந்து எனக்கு ஒரு சிறிய வருத்தமும் இருக்கு. இந்த விடுதலை சிறுத்தைக்காரன் வந்து குரு சுப்பிரமணியத்தை எப்படி ஹேண்டில் பண்ணானோ அந்த மாதிரி தான் நாம இந்த ஏப்ரல் ஒன்னு திருமுருகன் காந்தி டீல் பண்ணியிருக்கணுமோங்கிறது என் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சிந்தனை. அதனால நான் வன்முறையை தூண்டுறேன் அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா, ஒருவேளை குரு சுப்பிரமணியத்தை தாக்கப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டார்களா? கைது செய்யப்பட்டு இன்னும் சிறையில தான் இருக்கானா? அவனுக்கு ஜாமீன் கொடுக்காம இருக்கிறதுக்கு போலீஸ் அவங்களுக்கு அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்குமா? அந்த குரு சுப்பிரமணியம் தாக்கப்பட்டதற்கு அரசியல் கட்சிகளும் சமுதாய தலைவர்களும் போராளிகளும் கள போராளிகளும் இந்த மீடியால இருக்கிற பயல்களும் கண் கண்டனம் தெரிவித்து அதுக்காக விவாதம் வச்சாங்களா? அதனால அதெல்லாம் இல்லாத போது அப்ப அந்த வழியில ஹேண்டில் பண்ணாதான் சரியா இருக்கும்னா நாம என்ன ஆயுதம் இருக்கணும் எடுக்கணுங்கிறத எதிராளி தானே தீர்மானிக்கிறான். அதனால இது பார்க்கக்கூடிய கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய தேசிய நெஞ்சங்கள் இந்த அருமை அன்பு சகோதரனின் ஒரு கருத்தையும் மனதில் கொண்டு செயல்பட வேண்டும்.
நம்ம தமிழக முதலமைச்சர் பிரதமர் மோடி அவர்களை பார்த்து அவர் வந்து வேடந்தாங்கல் பறவை, தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் தமிழகத்துக்கு வருவார் அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வந்து அவர் வச்சிருக்காரு.
அவர் வேடந்தாங்கல் பறவைன்னு பிரதமர் மோடியை, மரியாதைக்குரிய மோடியை பார்த்து சொன்னார்னா நான் அவரை திருக்கழுகுன்றம் கழுகு அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா திருக்கழுகுன்றத்துக்கு முன்னாடி அதனால ஊர் பேரே திருக்கழுகுன்றம்னு பேரு. கரெக்டாக மத்தியானம் அந்த உச்சிகால பூஜை நடக்கும்போது திரு திருக்கழுகுன்றத்துல அந்த சாமிக்கு படையெல்லாம் படைச்சிட்டு ஒரு வெள்ளி கிண்ணத்துல கொண்டு வந்து தண்ணியும் இன்னொரு கிண்ணத்துல சோறும் கொண்டு வந்து வைப்பாங்க. கரெக்டாக அதை வந்து வச்ச உடனே அந்த ரெண்டு கழுகும் வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். கரெக்டாக அந்த சோறு வைக்கிற நேரத்துக்கு மட்டும்தான் வரும். அந்த மாதிரி இவர் இவர் வந்து மக்களை வந்து ஒரு தப்பான பொய்யான வாக்குறுதிகளையும் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளையும் இவர் கொடுக்கறதுனால இவர் ஏன் நாம திருக்கழுகுன்ற கழுகுன்னு நம்ம சொல்லக்கூடாது? பார்க்குற யாராவது குதர்க்கமா நான் அப்படி சொல்லிட்டேன் இப்படி சொல்லிட்டேன் இந்த இவர் வந்து வேற கழுகுன்னு சொன்னேன்னா அது உங்களுடைய ஆசை, நீங்க உங்களுடைய திருப்தி ஆசையை நீங்க பூர்த்தி செஞ்சுக்கிறீங்க. ஆனா இவ்வளவு கேவலமா பிரதமரை பேசக்கூடிய அளவுல இவங்க தரம் அவ்வளவுதான், இவங்களுடைய டிஎன்ஏவே இவ்வளவுதான். அதனால்தான் மரியாதைக்குரிய இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்கள் இவர் எலி வலையில இருக்கிற பொ பொந்துல இருக்கக்கூடிய எலி இவரு பெருச்சாளி, ஊழல் பெருச்சாளியை வேற என்னங்க சொல்ல முடியும்?
இல்ல கோபாலபுரத்துல இருக்கிற பெருச்சாலி
அது கோபாலபுரத்துல இருக்கிற பெருச்சாளி. அதனால இவங்களை வந்து இந்த மாதிரி பேசினாதான் இவங்க அடங்குவாங்க. ஏற்கனவே பல்லு இழிச்சிட்டு ஒருத்தர் உட்காந்துருக்காரு பாருங்க அப்படின்னு சொன்னதுக்கு தான் இளம் சிங்கம் அண்ணாமலை வாட்ச்மேன் வேலைக்கு கூட அன்பிட் இந்த ஆளு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இவங்க தரத்துக்கு இவங்களை இறங்கி அடிச்சா மட்டும்தான் இவங்க திருந்துவாங்க. இன்னொன்னு சொல்றேன், பிரதமர் மோடியை பேசுறதுக்கு இவருக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொன்று குவித்த கூட்டம் திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கட்சி கூட்டம்.
இலங்கையில தூக்கு தூக்கு மேடைக்கு போற அளவுல மீனவர்கள் இருந்த மீனவர்கள் இருந்தாங்க. அவங்கள மீட்டு கொண்டு வந்தவர் பிரதமர் நரேந்திர மோடி. ஆனா காங்கிரஸ் காலத்துல எத்தனை மீ திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி இருந்த போது எத்தனை மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள்ங்கிற லிஸ்ட்டை பாருங்க. ஆனா ஒரு மீனவன் கூட தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட பின்னர் கூட, இலங்கை அரசால் விதிக்கப்பட்ட பின்னர் கூட, அங்க வந்து இலங்கை கோர்ட்டால தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டதற்கு பின்னர் கூட அங்க வந்து அவனை தூக்கு தண்டனையிலேருந்து காப்பாத்தி தமிழக மீனவர்களை தமிழகத்துக்கு அழைச்சிட்டு வந்தவர் நம்ம பிரதமர் நரேந்திர மோடி. அங்க இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கு ஆயிரக்கணக்கான வீடுகளை கட்டி கொடுத்து அந்த வீட்டில் ஒளியேற்றி வைத்த மோடியை பார்த்து இந்த குறுமதியாளர் வக்ர புத்தி கொண்ட மு க ஸ்டாலின் அவர்கள் நீங்க வந்து இவர் வந்து வேடந்தாங்கல் பறவை அப்படின்னு சொல்றது அவருடைய காழ்ப்புணர்ச்சியும் சீழ்பிடித்த மனதையும் கேடுகட்ட சிந்தனையும் தான் இது காண்பிக்கின்றது. அதை தாண்டி இன்னொன்னு சொல்றேங்க, பிஜேபி வந்து மைனாரிட்டிக்கு எதிரி அப்படின்னு சொல்றாங்க. ஆப்கானிஸ்தான்ல ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் ஒரு பாதிரியாரை பிடிச்சி கடத்தி வச்சுக்கிட்டான், சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்த பாதிரியாரை. அந்த ஆளை கொன்னுட போறோம்னு சொல்லி சொன்னாங்க. நம்முடைய மத்திய அரசானது அந்த ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய நபர்களோட பேசி அந்த பாதிரியாரை மீட்டு கொண்டு வந்த அரசு மைனாரிட்டிக்கு எதிரான அரசா? ஆனா இவங்க என்ன பண்ணாங்க பாருங்க, உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் சண்டை வந்து உக்ரைன்ல இருந்து மத்திய அரசு முயற்சினால தமிழக மாணவர்கள் மீட்டு கொண்டு வரப்பட்டு டெல்லியிலையும் சென்னையிலையும் வரும்போது தமிழ்நாடு இல்லத்துல போய் தங்கிக்கிட்டு எல்லாரும் ஒரு பொக்கையை வாங்கிக்கிட்டாங்க இந்த மந்திரிமாரெல்லாம். அதுக்கு ஒரு பத்து கோடி கணக்கு எழுதினாங்க. அங்க போய் டெல்லி ஏர்போர்ட்ல எல்லாருக்கும் பொக்கே கொடுத்து அவங்க ஊருக்கு போங்கன்னு சொல்லி டாடா காமிச்சு அனுப்பிச்சு வச்சாங்க. இன்னொரு மந்திரி என்ன பண்ணாரு, ஸ்னேக் பாபு என்கிற சேகர் பாபு இங்க மீனம்பாக்கம் ஏர்போர்ட்ல போய் அந்த பஸ் எடுத்துக்கிட்டு போய் ஒரு பிடிசி பஸ் எடுத்துக்கிட்டு போய் அந்த பஸ்ல வரவங்களுக்கு அந்த இதுல மீனம்பாக்கம் ஏர்போர்ட்ல இருந்து வெளில வர உக்ரைன் மாணவர்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் பொக்கே கொடுத்து ஸ்டாலின் தான் உங்களை மீட்டு கொண்டு வந்தாருன்னு சொல்லுங்க, பேட்டி கொடுக்கும் அதையும் பார்த்திருப்பீங்க, உங்களை தமிழக முதல்வர் தான் மீட்டுட்டு வந்தாருன்னு சொல்லுங்க அப்படிலாம் சொல்லக்கூடிய ஒரு சீப்பான அரசியல் பண்ணக்கூடிய நாகரிகமற்ற கும்பல், நாகரிகத்தின் தொட்டிலாக திகழக்கூடிய பாஜகவின் முகமாக திகழக்கூடிய அண்ணாமலையும் மோடியையும் கேவலமாக வக்கரமா பேசுறதுங்கிறது அவங்களுடைய தரத்தை காண்பிக்கின்றது.
ஆமா.
அவங்க அப்படிதான் இருப்பாங்க. அவங்க வந்து தமிழனுக்கு எதிராகவே செயல்படுறது தான் அவங்களுடைய டிஎன்ஏ. நாங்க தமிழனுக்காக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்றவங்க எதுக்காக கச்சத்தீவை கொடுத்தோம் அப்படின்னு இன்னி வரைக்கும் அவங்களால சொல்ல முடிஞ்சுதா? அவங்க அப்பா கச்சத்தீவை கொடுத்தாரு, இது நாம வந்து போராடும் போது இவங்க வந்து கச்சத்தீவை அதுக்காக கொடுத்தோம் இதுக்காக கொடுத்தோம் அப்படிலாம் கிடையாது, பிஜேபி பொய் சொல்லுது அப்படின்னு குறுக்கு சால் ஓட்டுறாங்க. இவங்க அப்பா கச்சத்தீவை தாரை வார்த்த போதே அன்றைய ஜனசங்கத்தின் தலைவராக இருந்த ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கச்சத்தீவை கொடுத்தது தப்புன்னு சொல்லி வழக்கு தொடுத்தார். இன்றைக்கு இளம் சிங்கம் அண்ணாமலை வரைக்கும் கச்சத்தீவை மீண்டும் நாம் நம்ம நம்முடைய எல்லைக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக போராடுகின்றோம். இவர்களுக்கு இவங்கெல்லாம் வந்து அந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களோ இல்லையோ, கொச்சப்படுத்தாம இருந்தாலே போறோம். ஏன்னா இவங்களுக்கு வந்து பெரிய வேலை செஞ்சு எதுவுமே பழக்கம் கிடையாது. நம்ம கச்சத்தீவு நம்ம கச்சத்தீவை மீட்கிறது, உக்ரைன்லேருந்து ஆட்களை கூட்டு வருது, இதெல்லாம் நம்ம சொல்லும்போது தமிழக முதல்வர் என்ன மாதிரி வேலை செய்கிறாரு பாருங்க. ஒரு பஸ், பிடிசி பஸ் அனுப்பிச்சு மீனம்பாக்கம் ஏர்போர்ட்லேருந்து ஆளுங்களை கூட்டு வந்துட்டு நாங்கள் தான் கூட்டு வந்தோம்னு சொல்லும்பாரு. அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவர் முதல்வராக வந்த உடனே நீங்கள் வேணா இவர் அந்த மழை காலத்துல முதல் வேலை என்ன பண்ணாருன்னு பாருங்க. இந்த டீசல் இன்ஜின் இருக்கு பாருங்களா, ஆயில் இன்ஜின், விவசாயத்துக்கு ஊரெல்லாம் பயன்படும். அந்த இன்ஜினை வச்சு இந்த மழை எங்கேயோ இருந்து ரோட்ல தண்ணி நிற்கிதுன்னு சொல்லி தண்ணி இறைச்சிட்டு இருந்தாங்க. இவர் கற்கல்ல ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கெல்லாம் கிளம்பி குளிச்சு மேக்கப் போட்டு நேராக அந்த தண்ணி இறைக்கிறத போய் வேடிக்கை பார்த்துட்டு வந்து முதல்வர் இந்த இடத்த விஜயம் செஞ்சாரு. ஏங்க, முதல்வர் வந்து அந்த இடத்துல வெள்ளம் வராம இருக்கிறது எப்படின்னு தடுப்பாரா? அங்க இருக்க மக்களுக்கு வெள்ள நிவாரணம் கொடுக்கறதுக்கு அதிகாரிகளை முடக்கி விடுவாரா? ஒரு கவுன்சிலர் கூட அதை செய்யறது இல்லைங்க. ஒரு அந்த கவுன்சிலர் ஆபீஸ்ல இருக்கிற பியூன் போய் எப்பா இந்த தண்ணி இறைக்கணும் மோட்டர் ஆன் பண்ணுன்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. ஒரு கவுன்சிலர் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய பியூன் செய்ய வேண்டிய வேலையை முதல்வர் செய்யறாரு. அதனால அவருக்கு எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை பாராட்டணும், எதை விமர்சிக்கணும் என்பது கூட பகுத்தாய்ந்து பார்க்கக்கூடிய மனோநிலையில் இல்லாமல் இருக்கின்றார் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு.
அடுத்து பிரதமர் மோடி போற இடமெல்லாம் வந்து பெண் சக்தியை பத்தி பேசிட்டு இருக்காரு. ஸ்டாலின் வந்து அதுக்கும் கேள்வி எழுப்பியிருக்காரு. பிரதமர் மோடிக்கு பெண் சக்தியை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குன்ற வேற கேட்டிருக்காரு.
அதுக்கு ஒரு தகுதின்னு நீங்க சொன்னீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிஜேபி அதிமுக கூட்டணி இருந்தது. அப்போ வந்து அன்றைக்கு முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமி ஒன்று சொன்னார். அது வந்து சொன்னா நம்ம நேயர்களுக்கு ஈஸியா புரியறதுக்காக சொல்றேன். நான் செவிலியே அரைஞ்சேன்னா உனக்கு தெரியுமா அப்படின்னு எடப்பாடி வந்து மு க ஸ்டாலினை பார்த்து அன்னைக்கு, இப்ப கேட்க மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்குள்ள இப்ப ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, நாங்க பங்காளிகள், நான் நாங்க வந்து ஒண்ணு நான் இருப்பேன் இல்லை நீ இருப்பேன் அப்படின்னு அண்டர்ஸ்டாண்டிங்ல போறாங்க. இன்னொரு ரெண்டு வருஷம் இல்லை அஞ்சு வருஷம் கழிச்சு திமுக அண்ணா திமுகக்கும் கூட்டணி வரும். பாக்குறவங்க இப்ப வேணா என்னை பார்த்து சிரிக்கலாம், ஆனா அது நடக்கும்போது ஆமா அன்னைக்கே சொன்னான் அந்த ஓமாம்புலியூரான் சொன்னான் அப்படின்னு நினைச்சுப்பாங்க. ஆனா அன்னைக்கு இவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிஜேபியோட கூட்டணியில இருந்த காரணத்தினால அன்னைக்கு கொஞ்சமாவது ஸ்டாலினை வந்து கடுமையா பேசும்போது நான் வந்து உன் செவில் திரும்பிடுங்கிற லெவல்ல பேசும்போது பின்னாடியே இன்னொரு வார்த்தையை சொன்னாரு. இவ்வளவுலாம் பேசுற ஸ்டாலினை உன் வீட்டுக்கு பக்கத்தால ஒரு காலேஜ் இருக்கு தெரியுமா, ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ், அங்க செவிரேறி குச்சி மாட்டினி. நான் சொல்லல இதெல்லாம், இன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அன்றைக்கு முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு பங்காளி என்று திமுகவுடன் உறவாடும் எதிர்கட்சி தலைவர், இவங்க ரெண்டு பேரும் நாங்க பங்காளின்னு சொல்லி உறவாடுறாங்க பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் விமர்சிச்சுக்கிட்டது. அதனால ஸ்டாலினோட தரம் அவ்வளவுதான். சரி, ஸ்டாலின் மட்டும்தான் அப்படியானா அவங்க அப்பாவை பாத்தீங்கன்னா நீங்க வந்து ராயப்பேட்டால ஏதோ ஒரு வீட்டுக்கு போனாரு, கொடுத்த பணத்தையும் புடுங்கிட்டு வந்தாருன்னு வனவாசத்துல எழுதினாருன்னு வாட்ஸ்அப்ல அவன் போட்டு தாக்குறான். சரி, தாத்தா எப்படி, அப்பா எப்படி, மகன் எப்படி, சரி அவருடைய பையன் உதயநிதி அப்படின்னா என்னென்னவோ சொல்றாங்க. அவர் யாருக்கோ ஐம்பது கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுத்துருக்காருங்கிறாங்க, ரேசிங் ட்ராக் யாருக்காகவோ போட்டிருக்காருங்கிறாங்க. ஆக மொத்தம் இவங்களுடைய சிந்தனை முழுக்கவே இவ்வளவு கீழ்பிடித்த சிந்தனையாக இருக்கக்கூடிய காரணத்தால் இவங்களால நல்லதையே யோசிக்க முடியாது. பிரதமர் மோடி வந்து கர்நாடகால ஒரு மேயர் வந்து அவர் காலில் உழ போன உடனே நாரி சக்தி, நாரி சக்தினா பெண் சக்தி, நம்ம வந்து மாரியம்மன் துர்க்கை அப்படின்னு நம்ம வழிபடுறோம் இல்லைங்களா, காமாட்சி அம்மன் அப்படின்னு வழிபடும் போது அந்த மாதிரி வழிபடுறதுனால அவர் என்ன பண்ணார், குனிஞ்சு அந்த அம்மாவுக்கு காலில் உழுற மாதிரி அந்த அவரை வணங்கினார். தாயாக ஒரு சக்தி ரூபமாக பார்த்து அவர் வணங்கினார். உடனே இந்த பயலெல்லாம் எடுத்து போ என்ன தெரியுமா போட்டானுங்க, இதுதான் அம்பானியின் மனைவி, அம்பானியின் மனைவிக்கு மனைவியை பார்த்து காலில் விழும் மோடி அப்படின்னு போட்ட வக்கர புத்தி படைத்த கும்பலுக்கு தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு இதை தாண்டி சிந்திக்க முடியாதுங்க. அவருடைய சிந்தனை இப்படிதான் இருக்கும்.